அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி இருபத்தி மூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை, குரோதி ஆண்டு ஆனி மாதம் ஒன்பதாம் நாள். இன்றைய திருக்குறள் அதிகாரம் பொறையுடைமை, குறள் நூற்றி ஐம்பத்தி ஐந்து. ஒருத்தாரை ஒன்றாக வையாரே வைப்பர் பொறுத்தாரை பொன்போல் பொதிந்து. தெளிவுரை: தீங்கு செய்தவரை பொறுத்து கொள்ளாமல் வருந்தினவரை உலக மக்கள் ஒரு பொருளாக மதிக்க மாட்டார். ஆனால் பொறுத்தவரை பொன்போல் மனத்துள் வைத்து மதிப்பர். இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று இந்த பலன் கேட்கும் நீங்கள் படிக்கும் அறை, வரவேற்பு அறை, உத்திரம், சாப்பிடும் அறை இப்படியாக இருந்து கேட்க வாய்ப்பு அதிகம் உண்டு. இன்று முதல் தொடர்ந்து வரக்கூடிய நாட்களில் கல்வியில் முன்னேற்றங்கள் உருவாகும். புதிய புதிய வெற்றிகள் கூட கிடைக்கும். அசையா சொத்துக்கள் வாங்குவது பற்றிய முடிவு இன்று ஏற்படும். நெடுநாள் கனவான வீடு கட்டும் எண்ணமும் நிறைவேறும். நீங்கள் செய்து வரும் தொழிலில் புதிய தொடர்புகள் உண்டாகும். பலரின் ஆதரவும் கிடைக்கும். இன்று உங்கள் தொழில் சார்ந்த பயணங்களும் செய்வீர்கள். சிலர் செய்கின்ற வேலையை விட்டுவிட்டு புதிய தொழில் தொடங்குவீர்கள் என்று. இன்று காதல் சிறப்பு. காதலில் வெற்றி கிடைக்கும். காதல் எண்ணமும் அதிகமாகும். வேலை செய்பவர்களுக்கு பணி உயர்வு ஏற்படும். நீங்கள் கோரிக்கையாக வைத்த பிடித்தபடியான இடமாற்றம் உண்டாகும் என்று. நீங்கள் குடியிருக்கும் வீட்டை மாற்றி வேறு வீட்டிற்கு செல்வீர்கள். ஆண் குழந்தை பிறப்பு விகிதம் அதிகம் இருக்கும் என்று. இன்று சிறு சிறு அவமானங்கள் கூட தோன்றும். இன்று பேசப்படும் வரன் உங்கள் தூரத்து சொந்தமாகவும் மேற்கு திசையில் இருந்தும் வருபவராக இருக்க வாய்ப்பு நிறைய உண்டு. இன்று மெடிக்கல் ஷாப், மெக்கானிக் ஷாப், மின்மாற்றிகள் டவர், முருகன் கோயில், கிரவுண்ட், ஹார்ட்வேர் ஷாப், சமையல் கூடம், பாபா கோயில் அடிக்கடி விபத்து நடக்கும் இடம் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று மூக்கு சார்ந்த நோய்கள், குடல் இறக்கம், வயிற்றுக் கோளாறுகள், கொழுப்பு, மஞ்சள் காமாலை, உப்புச்சத்து அதிகரித்தல், தோல் வியாதிகள், நீர்க்கடுப்பு, இரத்த சோகையால் வரும் தோல் நோய்கள், உஷ்ண நோய், வெட்டு, ஜாயிண்ட் பெயின், குடல்வால், சண்டைகளால் காயம் இப்படியாக நடக்க நிறைய வாய்ப்பு உண்டு. இன்று விநாயகம், கணேஷ், சுப்புலக்ஷ்மி, சரோஜா, அண்ணாதுரை, கமலினி, தயாநிதி, ஸ்ரீனிவாசன், துளசிமணி, துளசிதாஸ், கீதாஞ்சலி, வசந்தி, ரம்யா, திருப்பதி, ஸ்ரீவித்யா பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு சம்பந்தப்படும். இன்று பெரும்பாலும் செண்பகம், சம்மங்கி, வெண்காந்தல் மற்றும் கருங்குவளை மலர்கள் அதிகம் உபயோகத்தில் இருக்கும். இன்று சமையலில் வாழைப்பூ, பாகற்காய், கோவைக்காய், துவரை, பீட்ரூட், பச்சை பயிறு, வெந்தயம், எள் என எடுத்துக்கொள்வீர்கள். இன்று திராட்சை, கொய்யா, மாதுளை பழம் எடுத்துக்கொள்வீர்கள். இன்று சிவப்பு, பச்சை மற்றும் ப்ளூ நிறங்கள் அதிகம் உபயோகம் இருக்கும்.
அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.